Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நம்ம இன்னைக்கு ஃபீமேல் infertility பற்றி பேசலாம். பெண்களுக்கு குழந்தை பேரின்மைக்கு என்ன காரணங்கள் அப்படின்ட்டு நம்ம பார்க்கலாம். ஃபீமேல் ரீப்ரொடக்டிவ் சிஸ்டத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். அதில் எப்படின்னா ரெண்டு லோயர் அப்டாமனில் ரெண்டு ஓவரிஸ் இருக்கும். அதிலிருந்து ஃபலோப்பியன் டியூப் இருக்கும், அடுத்தது யூட்ரஸ் இருக்கும். இந்த ஓவரிஸில் என்ன பிரச்சனை இருந்தால் குழந்தை பெறுவதற்கு கஷ்டம்னா பிசிஓடி ப்ராப்ளம். ஓவரிஸில் பிசிஓடி ப்ராப்ளம் இருக்கும்போது அது பிரச்சனையை உண்டாக்கும். அதுபோல் இந்த ஃபலோப்பியன் டியூப்பில் இன்ஃபெக்ஷன்னால் பிளாக் இருந்தாலும் அது குழந்தை infertility க்கு அது ஒரு காரணமாக இருக்கும். யூட்ரஸை பொறுத்தளவில் யூட்ரஸில் ஃபைப்ராய்டோ யூட்ரஸில் இன்ஃபெக்ஷனோ இருந்தாலும் அதுவும் பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் இருந்தாலும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். இன்ஃபெக்ஷன், யூட்ரஸில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அல்லது வெஜைனல் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அல்லது யூரினரி ட்ராக்டில் இன்ஃபெக்ஷன் இருந்தாலோ அதுவும் வந்து ஃபர்டிலிட்டிக்கு ப்ராப்ளத்தை உண்டாக்கலாம். அது போக hormone problem, thyroid hormone problem, luteinizing hormone, prolactin hormone, இது எல்லாத்துலேயும் சேஞ்சஸ் இருக்கும்போதும் குழந்தை பேர் உண்டாகிறதுக்கு அது தடையாக இருக்கலாம். ஃபீமேல்ஸுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் இது ஓவரிஸ்லேருந்து ஃபாலிக்கிள்ஸ் வந்து வெளியில் வரும். ஒரு நாலஞ்சு ஃபாலிக்கிள் வெளியில் வரும். அதில் ஒன்று ரெண்டு மட்டும் எக்காக மெச்சூர் ஆகும். ஹெல்த்தியான எக்காக மெச்சூர் ஆகி வந்து அது வந்து ஃபர்டிலைஸ் ஆகும். இந்த பிசிஓடி ப்ராப்ளம் உள்ளவங்களுக்கு என்ன ஆகும்னா இந்த வெளியில் வர்ற ஃபாலிக்கிள்ஸ் நிறைய ஃபாலிக்கிள்ஸ் வெளியில் வந்துடும். மந்த்து வரும்போது பத்து பன்னெண்டு ஃபாலிக்கிள்ஸ் கிட்ட வெளியில் வந்துடும். அது ஹெல்த்தியான எக்காக வந்து மெச்சூர் ஆகாது. மெச்சூர் ஆகாமல் அதில் வந்து நீர் கோத்த பையாக மாறிடும். அதை வந்து சிஸ்ட்டு அப்படிம்போம். அதை தான் சிஸ்ட்டுங்கிறது. பிசிஓடிங்கிறது பாலிசிஸ்டிக் ஓவேரியன் சின்ட்ரோம். பாலிசிஸ்ட் நிறைய சிஸ்டாக அதே மாதிரி உண்டாயிரும். அது ஹெல்த்தியான எக்காக மாறாமல் இருக்குது அப்படின்னு அர்த்தம். எத்தனையோ நம்ம பிசிஓடி பிரச்சனைன்னு வந்த பேஷண்ட்ஸ் நிறைய பேருக்கு வந்து நம்ம வந்து கன்சீவ் ஆகிறதுக்கு நம்ம மெடிசனில் நல்ல ஹெல்ப்பு கிடச்சிருக்கு. அதுபோல் ரெண்டாவது நம்ம பார்த்தது டியூப். டியூப்பில் வந்து இன்ஃபெக்ஷன் தான் முக்கியமாக டியூபல் பிளாக்குக்கு காரணம். நம்ம siddha மெடிசனில் அவங்க வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. நம்ம ஒரு எக்ஸ்பீ எனக்கு என்னோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸில் வேதாரண்யத்துலேருந்து ஒரு பேஷண்ட், அவங்களுக்கு வந்து ரெண்டு டியூப்லேயும் கார்னுவல் பிளாக் இருந்தது. மெடிசன் எடுத்து அவங்க வந்து கன்சீவ் ஆகிட்டாங்க. நிறைய பேஷண்ட் அவங்க இப்போ ரெஃபர் பண்ணிகிட்ருக்காங்க. யூட்ரஸை பொறுத்தவரை யூட்ரஸில் ஃபைப்ராய்டு கட்டிகள்னால வரலாம். யூட்ரஸில் எண்டோமெட்ரியம்னு ஒன்று இருக்கும், இன்னர் லேயர். அந்த இன்னர் லேயர் வந்து சரியான அளவுக்கு அதோட திக்னஸ் இருக்கணும். எண்டோமெட்ரியம் திக்னஸ் சரியான அளவுக்கு இருக்கணும். அந்த திக்னஸ் வந்து குறைஞ்சாலும் அது வந்து ஃபர்டிலிட்டிக்கு தடையாக இருக்கலாம். இன்னர் லேயரை நம்ம அதை வந்து திக்காக ஆக்குறதுக்கு இந்த எண்டோமெட்ரியல் திக்னஸ் வந்து நைன் மில்லிமீட்டர்லேருந்து ஒன் சென்டிமீட்டர் வரைக்கும், டென் மில்லிமீட்டர் ஒன் சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கணும். அது இல்லாத போது சில பேருக்கு கம்மியாக சிக்ஸு செவன் ஃபாலிக்குலர் ரப்ச்சர் ஆகும்போது அது சிக்ஸு செவன் அந்த மாதிரி ரேஞ்சில் இருக்கும்போது அது வந்து ஃபர்டிலிட்டிக்கு தடையாக இருக்கும். அதுக்கு நம்ம சித்தால எத்தனையோ மருந்துகள், ஆஸ்பராகஸ் சேர்ந்த மருந்துகள், வெண்பூசணி சேர்ந்த மருந்துகள், இதெல்லாம் வந்து அதுக்கு ஹெல்ப் பண்ணுது கரெக்டாக. அதே மாதிரி ரப்ச்சர் ஆகுறதுக்கு சில பேருக்கு வந்து ரப்ச்சர் ஆகாமல் சிஸ்ட்டு பெருசாகி அந்த ஃபாலிக்கிள் வந்து சைஸு பெருசாகிட்டே போகும். அந்த மாதிரி டுவெண்ட்டி மில்லிமீட்டருக்கு கூடுதலாக அந்த சிஸ்ட்டு பெருசாகிட்டே போகும்போது அது ரப்ச்சர் ஆகுறதுக்கும் நம்ம சித்தால வந்து நொச்சி சேர்ந்த மருந்துகள்லாம் அதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது. இந்த மாதிரி பிரச்சனையில் ரப்ச்சர் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கும் எத்தனையோ பேருக்கு நம்ம மெடிசன் கொடுத்து கன்சீவ் ஆகியிருக்காங்க. அதுபோல் எண்டோமெட்ரியல் திக்னஸ் கம்மியாக இருந்தவங்களுமே நம்ம மெடிசனில் வந்து நிறைய பேர் வந்து கன்சீவ் ஆகியிருக்காங்க.